Hi, hello, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்ம 5 லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம 6 லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர் பார்க்க போகிறோம். 6 லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா குட்டீஸ்? பாருங்கள், 6 லெசன் நமக்கு குளம் குளம் அப்படின்ற ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னைக்கு நம்ம கற்றுக்கக்கூடிய எழுத்து என்ன அப்படின்னா ஓ வரிசை எழுத்துக்கள். ஓ வரிசை எழுத்துக்கள், கோ முதல் நோ வரை எழுத்துக்களை இணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் இணைக்கிறீங்களா? பாருங்க, கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, லோ, ரோ, நோ. இதுதான் லோ, லோ, ரோ, நோ. இது ஓ ஓசையுடைய எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இணைத்து சொல்லலாமா? இக்கு கூட்டல் ஓ கோ, இங்கு கூட்டல் ஓ ங்கோ, இச்சு கூட்டல் ஓ சோ, இஞ்சு கூட்டல் ஓ ஞோ, இட்டு கூட்டல் ஓ டோ, இன்னு கூட்டல் ஓ நோ, இத்து கூட்டல் ஓ தோ, இந்து கூட்டல் ஓ நோ, இப்பு கூட்டல் ஓ போ, இம்மு கூட்டல் ஓ மோ, ஈ கூட்டல் ஓ யோ, இரு கூட்டல் ஓ ரோ, இல்லு கூட்டல் ஓ லோ, இவ்வு கூட்டல் ஓ வோ, இள்ளு கூட்டல் ஓ லோ. அடுத்து இல்லு கூட்டல் ஓ லோ, இற்று கூட்டல் ஓ ரோ, இன்னு கூட்டல் ஓ நோ. எல்லாமே நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓ ஓசையுடைய எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இங்கே இந்த புள்ளிகளை நீங்கள் தான் இணைத்து சொல்லிக்கொண்டே எழுதணும். எந்த எழுத்து எழுதுறீங்களோ அந்த எழுத்துக்களை உச்சரித்து கொண்டே நீங்கள் எழுதணும். அடுத்து பாருங்க, படத்திற்கு உரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன். இது என்ன படம்? சோளம். சோளத்தோட முதல் எழுத்து சோ. இது மோதிரம், அதோட முதல் எழுத்து மோ. இது தோகை, அதோட முதல் எழுத்து தோ. இது பாருங்க, கோழி, அதோட முதல் எழுத்து கோ. இது போர்வை, அதோட முதல் எழுத்து போ. சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவேன் எழுதுவேன். இங்க எழுத்துக்கள்லாம் இருக்கா? அதெல்லாம் என் கூட சேர்ந்து நீங்களும் கண்டுபிடிக்கிறீங்களா? பாருங்க, low, to, no, no, row, low, போ, யோ, No row. இதை எடுத்து இங்கே எழுதணும். Low to no row no low வோ யோ நோ ரோ அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம். எங்கூட சேர்ந்து நீங்களும் படித்து பார்க்கலாமா? தோழி கோழி. அடுத்து மோர் போர். அடுத்து கோலம் சோளம். அடுத்து பாருங்க, எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். இங்க பாருங்க, கோ து மை கோதுமை. அடுத்து சோ ரு சோறு. அடுத்து தோ லை நோ இக்கி தொலை நோக்கி. சரிங்களா? அடுத்து பாருங்க, போ இர் வை போர்வை. அடுத்து மோ தி ரா இம் மோதிரம். அடுத்து தோ ரா நா இம் தோரணம். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடுவேன் எழுதுவேன். இந்த சொற்களை கண்டுபிடிக்கலாமா? என்னென்ன சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா தோரணம், மோதிரம், போர்வை, கோதுமை, சோறு, தொலைநோக்கி. இது என்னது? தொலைநோக்கி. இங்கே எழுதிருக்காங்க தொலைநோக்கி. எங்க இருக்கு தொலைநோக்கி? பாருங்க, இங்கே இருக்கு. இதை கண்டுபிடிச்சு எழுதிட்டு இதுக்கு வண்ணமிடணும். அதே மாதிரி இது என்னது? மோதிரம். மோதிரம் எழுதிருக்கோமா? அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. அடுத்து இது என்னது? தோரணம். அது எங்க இருக்கு? இந்த இருக்கு பாருங்க. இது கோதுமை. எங்க இருக்கு கோதுமை? இந்த சைடு இருக்கு. அடுத்து சோறு. எங்க இருக்கு சோறு? எங்க இருக்கு? இங்க இருக்கு. இது என்னது? போர்வை. போர்வை எங்க இருக்கு? இங்க இருக்கு. இதை கண்டுபிடிச்சு நீங்க எழுதணும். அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து பெயரை எழுதுக. இங்க என்னென்ன சொற்கள் இருக்கு? மணி, மலர், தேன், மாறன், மொழி, விழி இருக்கா? அதெல்லாம் இணைத்து நம்ம சொற்களை எழுதலாமா? மணிமாறன், மலர் விழி, தேன்மொழி. சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைத்து எழுதுவேன். இணைத்து எழுதலாமா? கோ டி கொடி, நோ டி நொடி, போ டி பொடி. அதே மாதிரி இங்க மோ இட்டு மொட்டு, கோ இட்டு கொட்டு, சோ இட்டு சொட்டு. இங்க கோழி கோழி, தோழி தோழி. அதே மாதிரி இங்க பாருங்க, மோ இர் மோர், போ இர் போர். இங்க சோ ழா இன் சோழன். இங்க தோ ழா இன் தோழன். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு படக்கதை கொடுத்துருக்காங்க, படிக்கலாமா? கோழி கொண்டையை ஆட்டுது அப்படின்னு சொல்லி இந்த பையன் பாடுறான். அடுத்து தொட்டு பார்க்கணும் தோணுது. அடுத்து என்ன பண்றான்? சோளம் தர சொல்லுது, மொட்டை தலையில் மோதுது, நொய்யரிசி தின்னுது, நோயின்றி வாழுது. அடுத்து காணவில்லை என்றால் ஏங்குது, கண்டுவிட்டால் மடியில் தூங்குது அப்படின்னு சொல்லி இந்த பையனும் இந்த கோழி குஞ்சும் பாடுற மாதிரி ஒரு பாடல். அடுத்து நாங்களே படிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்மளும் படிக்கலாமா?
கோடை விடுமுறை விட்டாச்சு, மோட்டார் வண்டி ஏறியாச்சு, தோட்டத்துக்கு வந்தாச்சு, கூட்டாஞ்சோறு செய்தாச்சு, போட்டி போட்டு தின்னாச்சு. நல்லா இருக்குல்ல? நீங்களும் உங்களோட நண்பர்களோட இந்த மாதிரி விளையாண்டு பாருங்க. அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் அறிவோம். எதிர்ச்சொல் நம்மளும் சொல்லலாமா? உள்ளே, அதுக்கோட எதிர்ச்சொல் வெளியே. அதுக்கடுத்து பாருங்க, மேலே அப்படின்னா கீழே. அப்புறம் உயரம் அப்படின்னா குட்டை, ஏறு அப்படின்னா இறங்கு, பெரிய அப்படின்னா சிறிய. சரிங்களா? அடுத்து படிப்போம் எழுதுவோம். இந்த எழுத்துக்கள் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இந்த வார்த்தைகளை மட்டும் படிக்கலாமா? மோர், தோசை, கோட்டை, சோலை, தோட்டம், போட்டி, எழுதுவோம், போர்வீரன், குயிலோசை, அலையோசை. அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? எழுந்தாள், சின்ன பாப்பா, சென்று விட்டாள், மகிழ்ந்தாள், பெற்றுக்கொண்டாள். இது எப்படி பாடலா எழுதியிருக்காங்க பாருங்க. சின்ன பாப்பா தூங்கி எழுந்தாள், சின்ன சின்ன வேலைகளை தானே செய்தாள், அம்மா அப்பா உதவியை பெற்று கொண்டாள், அழகாக பள்ளிக்கு தான் சென்று விட்டாள், பாடங்களை நன்றாக படித்து முடித்தாள், நண்பர்களுடன் ஆடி பாடி மகிழ்ந்தாள். சரிங்களா? இதை நீங்களாம் படித்து பார்க்கணும். உங்களோட வார்த்தைகளை உச்சரித்து நீங்க பழகணும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம சொல்றோம். அடுத்தும் படித்து பார்ப்போம் சொல்றாங்களா? அன்றும் இன்றும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? முன்பு ஒரு காலத்தில் குளத்தில் சுத்தமான நீர் இருந்தது, மீன்கள் துள்ளின, வண்ணப்பூக்கள் இருந்தன, சுற்றிலும் செடிகள் இருந்தன, உயரமான மரங்கள் இருந்தன. தற்போது குளத்தில் நீர் அழுக்காக உள்ளது, பூக்கள் இல்லை, செடிகள் இல்லை, மரங்கள் இல்லை. குளத்தை தூய்மை செய்வோம், மழைநீர் சேமிப்போம். சரிங்களா? குளத்தை தூய்மையா வச்சாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். அதே மாதிரி அடுத்து பாருங்க, படிப்போம், உரிய குறியீட்டை நிரப்பி சொல்லாக்குவோம். இதுல என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கேல், கோல், தேல், தோல், சேறு, சோறு, தேடு, தோடு, கேடு, கோடு. அடுத்து சேர்ந்து, சோர்ந்து கொடுத்துருக்காங்களா? அதை நம்ம எப்படி சொற்கள் ஆக்கலாம்னா, சோளம், சோளம் ரெட்டை கொம்பும் அடுத்து துணை எழுத்து வரணும், சோ என்ற எழுத்து. அடுத்து சேவல், அதுக்கு சே என்ற எழுத்து. கோழிக்கு கோ, தோசைக்கு தோ. அடுத்து கேழ்வரகு அப்படின்னா கே, தேங்காய் அப்படின்னா தே, தோரணம் அப்படின்னா தோ, மோதிரம் அப்படின்னா மோ. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாங்களே உருவாக்குவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? ரெண்டு எறும்புகளும் பேசிக்கிறாங்க. எறும்புகளுக்கு ரொம்ப பிடிச்சதே இனிப்புகள் தான். அது என்ன பேசிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு எறும்பு சொல்லுது, ஐ தொலைநோக்கி மூலம் நான் ஒன்றை பார்த்தேன். அப்ப இன்னொரு எறும்பு சொல்லுது, வா உனக்கும் காட்டுகிறேன். இந்த எறும்பு கேட்குது, ஐ மிகவும் ஆவலாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தாயா நிறைய இனிப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லி இந்த எறும்பு ஜாலியா சொல்லுது. அப்ப இந்த குட்டி எறும்பு என்ன சொல்லுது, ஆஹா இவ்வளவு இனிப்புகளா அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே ரெண்டுமே என்ன பண்றாங்க, வா ஒவ்வொன்றாக எடுத்து செல்வோம் அப்படின்னு சொல்லி அந்த இனிப்புகளை எடுத்து செல்றாங்க. உடனே இந்த எறும்புகள்லாம் வந்து எங்களுக்கும் வழி காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நீ சரியான நினைப்பதற்கு டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குப்பைகளை நம்ம எங்கே போடணும்? அது உரிய குப்பை தொட்டியில தானே போடணும். அப்போ இதுதான் சரி. அடுத்து பாருங்க, எச்சில் துப்புறாங்க, இது தவறு தானே கார்லேருந்து. இங்கே தண்ணீர் வந்து வீணாச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? போய் அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணணும் தானே, அதுதான் சரி. அடுத்து பாருங்க, படத்திற்கு ஏற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இங்கே படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. குளத்துல நிறைய பறவைகளும் மீன்கள் பூக்கள்லாம் இருக்கு. இப்போ குளத்தில் வாத்துகள் உள்ளன, இதுதான் சரி. சரிங்களா? அடுத்து இந்த லெசனோட ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து ஒரு வீடியோட நெக்ஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.